السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக தவறான வழியில் வரும் பொருளாதாரத்தை தவிர்த்தால் அந்த மனிதனுடைய நிலைப்பாடுகள் என்ன, அதை உண்டால் அந்த மனிதனுடைய நிலைமைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவான ஒரு விஷயத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா தனது திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வலா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், உங்களுடைய செல்வங்களை உங்களுக்கு இடையில் உரிமையின்றி உண்ணாதீர்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு அடுத்ததாக சொல்கின்றான், வதுதுலு பிஹா இலல் ஹுக்காமி லிதஅகுலு ஃபரீகம் மின் அம்வாலின் நாசி பில் இஸ்மி வ அன்தும் தஅலமுன். நீங்கள் அறிந்து கொண்டே பிற மனிதர்களின் செல்வங்களிலிருந்து ஒரு பகுதியை பாவமான முறையில் நீங்கள் உண்ணுவதற்காக அவற்றை லஞ்சமாக கொடுக்க அதிகாரிகளின்பால் கொண்டு செல்லவும் வேண்டாம், கொண்டு செல்லாதீர்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக தவறான வழியில் உங்களுடைய செல்வங்களை நீங்க என்ன செய்யாதீங்க, பயன்படுத்தி விடாதீர்கள் அப்படிங்கிறத நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். தனி மனிதனின் உயர்வுக்கும் ஒரு குடும்பத்தின் உயர்வுக்கும் பொருளாதாரம் மிக அவசியமான ஒன்றுதான். அது மனிதனுக்கு மிக மிக அவசியமான ஒன்று. தான் உயர்வதற்கும் ஒரு குடும்பத்தினுடைய உயர்வுக்கும் அந்த பொருளாதாரம் அவசியமாக இருக்குது. என்றாலும் கூட அந்த பொருளாதாரத்தை ஹலாலான முறையில் ஆக்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இஸ்லாம் வலியுறுத்தி கூறக்கூடியதாக இருக்கின்றது. அதுதான் நிலையானதும் பரக்கத்தானதும் கூட என்பதை நமக்கு மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் நமக்கு சில பாடங்களை நமக்கு கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. நாம வாழ்க்கையில உயரணும், குடும்பங்களும் உயர்ந்த நிலைமையில இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படை எல்லா மனிதருக்கும் உரியதுதான். இருந்தாலும் கூட அந்த உயர்வுக்கும் காரணமாக நம்முடைய பொருளாதாரம் நல்வழியில் இருக்க வேண்டும். ஹலாலான ஆகுமாக்கப்பட்ட பொருளாக இருந்தால் அது மென்மேலும் அபிவிருத்திக்குரியதாகவும் பரக்கத்திற்குரியதாகவும் நிலையானதுமாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அதைத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, ஹலாலான உணவை தேடுவது என்பது, ஆகுமாக்கப்பட்ட உணவை தேடுவது என்பது தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு போன்ற ஃபர்லான காரியங்களை அடுத்துள்ள ஃபர்லாகும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் பைஹக்கி என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக எப்படி ஒரு தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜை ஃபர்லாக நாம் கடைபிடித்து நடக்கின்றோமோ அதே போன்று ஹலாலான உணவை தேடுவதும் ஒரு ஃபர்லு தான். ஏனென்றால் ஹராமான உணவை கொண்டு ஒரு மனிதன் ஃபர்லான கடமைகளை நிறைவேற்றுகின்ற பொழுது அந்த கடமைகள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் ஆகிவிடுகின்றது. அதனால தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலாலான உணவை தேடுவது என்ன செய்கின்றது, கடமையான தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு போன்ற ஒரு ஃபர்லாகும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டியிருக்கின்றார்கள். அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? நல்வழியில் நாம் சம்பாதித்து அதை பயன்படுத்தினால் எல்லா வகையிலும் உயர்வை தரக்கூடியதாகவும் இருக்கும், அது நிலையானதாகவும் மென்மேலும் பரக்கத்தை தரக்கூடியதாகவும் இருக்கும். அதனால தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழ்காணும் ஒரு பொன்மொழியை இவ்வாறு சொல்வாங்க. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இப்னு மாஜா என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, லஞ்சம் கொடுப்பவன் மீதும் லஞ்சம் வாங்குபவன் வாங்குபவன் மீதும் அல்லாஹுடைய சாபம் உண்டாவதாக என்று என்ன செஞ்சாங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறாங்க. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன? பதவி பொறுப்புகளை வைத்து பணமாகவோ பரிசு பொருளாகவோ பெற்றாலும் அதுவும் லஞ்சம் என்கிறது நம்முடைய இஸ்லாம். ஆக நம்முடைய பதவியினுடைய அதிகாரத்தை கொண்டு எனக்கு இதை வாங்கி தந்துரு அல்லது இவ்வளவு பணம் தந்துரு என்பதாக ஒரு மனிதனை மிரட்டி வாங்கினாலும் கூட அதுவும் கூட லஞ்சத்தில் கட்டுப்பட்டது, அதுவும் என்ன செய்கின்றது, மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒன்று என்பதை நமக்கு இஸ்லாம் வலியுறுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம். அப்துல் ரஹ்மான் இப்னு காசிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, பைஹக்கி என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் வீட்டிற்கு அரசவையில் பணிபுரியும் ஒருவர் வந்து என்ன செய்யறாரு, ரெண்டு தலைவாணி ரெண்டு தலையணையை அன்பளிப்பாக கொடுத்தார்.
அதை பெற்றுக்கொண்ட ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மனைவி அதை வாங்கி என்ன செஞ்சாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சாய்ந்து அமரக்கூடிய இடத்துல என்ன செஞ்சாங்க, வச்சிடுறாங்க. வெளியில் சென்று வீடு திரும்பிய உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த ரெண்டு தலைவணியை தலையணையையும் பார்த்து அந்த ரெண்டு தலையணையையும் பார்த்து இது எங்கிருந்து வந்தது என்பதாக கேட்டாங்க. அல்லது எதுவும் விலைக்கு நீங்க வாங்குனீங்களா அப்படிங்கிறத தம்முடைய மனைவி இடத்துல என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க. உடனே தம்முடைய மனைவி சொன்னாங்க, இன்ன மனிதர் அன்பளிப்பு செய்தார், இன்ன மனிதர் வந்தாரு, ரெண்டு தலையணையை அன்பளிப்பாக கொடுத்து விட்டு சென்று விட்டார் என்பதாக அவங்களுடைய மனைவி சொன்னவுடன் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ் அவருடன் போரிடுவானாக என்று கோபமாக சொல்லிவிட்டு தம் மனைவியிடம் அந்த நபர் தனக்கு உண்டான ஒரு தேவையை நிவர்த்தி செய்வது செய்து தருமாறு என் அவைக்கு வந்தாரு. அவருடைய ஒரு காரியம் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காண்டி என்னுடைய சபைக்கு வந்தாரு. நான் அதை அனுமதிக்கவில்லை, அது தவறாக இருந்ததின் காரணத்தினால் அனுமதிக்கவில்லை. இப்போது என் குடும்பத்தினர் வழியாக சமரசம் பேசவே இந்த இரண்டு தலையணையையும் அன்பளிப்பு என்ற பெயரில் கொடுத்து அனுப்பியுள்ளார் என உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி அந்த இரு தல தலையணையையும் வாங்கி என்ன செஞ்சாங்க, தலையணை வாங்கினாங்க. அதன் உரை நம்முடையது என்று தம்முடைய மனைவி கூற அந்த இரண்டு உரையையும் கழட்டி கொடுத்துவிட்டு ஒரு தலையணையை ஒரு தலையணையை முஹாஜிர் பெண் ஒருவருக்கும் இன்னொரு தலையணையை அன்சாரி பெண்ணுக்கும் அன்பளிப்பாக கொடுத்து விடுகின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக, இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களை, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது யாருக்கும் பாதகமாகவும் ஆகிவிடக்கூடாது, யாருக்கும் நாம் என்ன செய்யக்கூடாது, பாவமான செயல்களின் பக்கம் ஈடுபடக்கூடிய நிலைமையில் ஆகிவிடக்கூடாது. அதிகாரத்தை சரியான முறையில் பயன்படுத்தி அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி செயல்பட வேண்டும் என்பதை ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உணர்த்தி காட்டி, ஒரு சாதாரண ஒரு பொருளாக இருந்தாலும் கூட அதையும் கூட லஞ்சமாக நாம் பெற்றுவிடக்கூடாது, நீதமான முறையில் நடக்க வேண்டும் என்பதை நமக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய அந்த வரலாறுகள் நமக்கு சிறப்பான ஒரு பாடத்தை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் இன்றைய காலத்தில் ஒரு சாதாரண ஒரு பொருளை பெற்றுக்கொள்ள வேண்டுமேயானால் அதற்கும் லஞ்சம் புழங்கிக் கொண்டிருக்கின்றது. அல்லது ஒரு மனிதனுக்கு ஒரு காரியம் ஆக வேண்டுமேயானால் அதற்கு அந்த அதிகாரிகள், பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் பேரம் பேசக்கூடிய ஒரு நிலைமைகள் எல்லாம் இந்த உலகத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவ்வளவு பணம் கொடுத்தால் உன்னுடைய காரியத்தை முடித்து தருகின்றேன் என்பதாக லஞ்ச வழக்கு பேசக்கூடிய ஒரு நிலைகள், அவல நிலைகளை நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களை, இது மகா பெரிய தவறான ஒரு செயல். அந்த பொருளாதாரம் அந்த மனிதனுடைய வாழ்க்கையை அழித்து விடக்கூடியதாக இருக்கும் என்பதைத்தான் இறைமறை வசனமும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட தவறான வழியில் வரக்கூடிய பொருளாதாரத்தை தவிர்க்கக்கூடிய நிலைமையில் அல்லாஹு தாலா நமக்கு ஆக்கி ஹலாலான வழியில் சம்பாதித்து ஹலாலான வழியில் அதை உண்டு மகிழக்கூடிய பாக்கியத்தையும் இறை அன்பையும் இறை பொருத்தத்தை பெறக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.